Haji Haji siapa?
மாவு மாவு கொலவலன்னு இருக்கு. நெய் இருக்கா? நெய். ஆ?
இப்போ அத்தாட்ட கேட்போம், அவன்கிட்ட பேட்டி எடுக்கணும் அத்தாட்ட.
என்னது? ஆ?
வாங்க, அவன்கிட்ட ஒரு பேட்டி எடுப்போம். ஆ தெரியல, எத்தனை தா சொன்னாப்புல முத்தவா? ஒண்ணுதானா? தா அஸ்ஸலாமு அலைக்கும் தா.
அஸ்ஸலாம்.
அத்தா பேர் என்ன?
என் பேர் ஹாஜா முகமது.
ஹாஜா முகமது. எந்த ஊர்?
நான் வந்து ராமநாதபுரம்.
ராமநாதபுரம்ல இங்கே மேலக்கோட்டை.
மேலக்கோட்டை.
அண்ணா வந்து மேலக்கோட்டை. எத்தனை வருஷமா மலேசியாவில் இருக்கிறீங்க? சிங்கப்பூர்ல எத்தனை வருஷமா இருந்தீங்க?
சிங்கப்பூரில் 20 வருஷமாக இருக்கேன்.
சரி,
மலேசியா சிங்கப்பூர் வந்து மொத்தம் வந்து 60 வருஷமாக இருக்கேன்.
60 வருஷம். எப்பா பாருங்க, நம்மெல்லாம் வந்து 3ல ஒரு பங்கு தான். ஆமாம், முர்த்தபா வந்து சிங்கப்பூர்ல எப்படி போடுவாங்க?
சிங்கப்பூரில் வந்து அதுக்கு கலவை வந்து வெங்காயம், அந்த கோழியை பொடிசாக வெட்டிக்கிட்டு அதுக்கு இந்த முர்த்தபா மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி முட்டையை சேர்த்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி முதல்ல ஒரு ஏடு போட்டுக்கிறேன்னு ஏடு போட்டுக்கிட்டு மர அதுக்கு போட்டு தனியாக வச்சுக்கிட்டு மர ரெண்டு மாவுளை வந்து வீசி வச்சுக்கிட்டு அந்த ஏட்டை மேலே ஒதுக்கி வச்சு நம்ம முதல்ல போட்டுள்ள கலவை, அந்த கலவையை வந்து அதில் போட்டு முருத்தாவில் போட்டு சதுரமாக வச்சு மடித்து உள்ளதுக்கு போட்டுற வேண்டியதுதான்.
ஆ சரி, ஆ ஆ
ஆ ஆமாம், சிங்கப்பூர் முர்த்தபா.
மடிச்சு உள்ளது. இப்போ நீங்கள் போட்ட முர்த்தபா வந்து சிங்கப்பூர் முர்த்தபா. சரி, எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம் நம்ம.
ஓகே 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 ஓகே.
ஓகேவா? நீங்கள் வந்து இங்கே சொல்லுங்க, மறக்காம.
மாமா மேலே முட்டை அடிக்க விடுறாங்க, ஸ்பெஷல் முட்டைப்பா.
ஸ்பெஷலு. இப்போ மேலே முட்டை அடிக்கிறத.
சரி, போட்டு விடுங்க, போட்டு விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன கோழிக்கறியா?
ஆ,
போய் மறுமையும் குறுக்கான்னு சொல்லிட்டு அதனால தான் இன்னைக்கு நம்ம சோடே ஆகலை.
அது ஸோ என்ன டெக்கரேட் பண்ணுமா? டெக்கரேட் பண்ணுமா அதை?
போய் மறுமையும் குறுக்கான்னு சொல்லிட்டு அதனால தான் இன்னைக்கு நம்ம சோடே ஆகலை.
ஏன் திருப்பி பாருங்க. இதுக்கு மேலே முட்டை ஊற்றணுமா?
இல்லை, அதுக்கு மேலே கறியை ஊற்றி போடுங்க. ஒரு முட்டையா கூட மேலே போடுங்க.
கறியை ஊற்றி முட்டை அடிச்சு ஊற்றுங்க.
ஆ சரி, ஓகே ஓகே, அப்போ விட்டுருங்க. கறி எடுத்து ஏன்னா ரோஜா ரோஜா பூ அவ்வளோதானே? ரோஜா பூ அவ்வளோதானே?
Singapore chicken Murtabak செம்ம அருமையாக வந்திருக்குது, சூப்பராக இருக்குது. இதை நம்ம கொண்டு போய் என்ன பண்ணுவோம்னா அவங்க போய் கொடுத்துருவோம். இதை வேற எதுவும் போடணுமா? சொல்லுங்க.
மறக்காம thennattu tamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
thennattu tamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, கையை காட்டுங்க.
ஓகே.
ஆ.